எக்ஸாம் எழுதும் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள் கொடுத்து இந்த எண்ணை எழுத்தை கண்டுபிடிக்கவும் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அஞ்சு கொஷின் கண்டிப்பாக வந்து வரும், வருஷம் வருஷம் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டயக்ராம்ஸ் கொடுத்து ஒரு கொஷின் மார்க் கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கொஷின் மார்க் கொடுத்து இந்த இடத்துக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு டயக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லிட்டாங்க டுவெண்ட்டி எயிட் அப்படின்னு, ரைட்? ஸோ ஆனால் இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த இந்த டயக்ராம் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டயக்ராம் இதனால் வாட்ச் பண்ணுங்கள். இங்கே த்ரீ டூ கொடுத்துருக்காங்க. இந்த த்ரீயும் டூவையும் ஆட் பண்ணிங்கன்னா, அதாவது த்ரீ ப்ளஸ் டூ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஃபைவ், ரைட்? அதே போல் த்ரீ பெருக்கல் டூ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் சிக்ஸ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ரிலேஷன் இங்கே இருக்கான்னு பாருங்கள். ஸோ அதே ரிலேஷன் இருக்கா அப்படின்னு நம்ம டேரெக்டாக வந்து ஃபோர் த்ரீ இந்த இதை எடுத்துக்கலாம். டேரெக்டாக நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஃபோர் சரி இதை எடுத்துக்கலாம். Four three four plus three எவ்வளவு? Seven, right? அதே ஃபோர் மல்டிப்ளை த்ரீ அப்படின்னு கேட்டால் டுவெல் கிடைக்கும். ஸோ அப்போ அதே பேட்டர்ன் வந்து இங்கே ஃபாலோ பண்ணுங்கள். செவன் ப்ளஸ் ஃபோர் லெவன், அப்போ seven into four twenty eight. So இவ்வளோ தான் ஈஸியாக போட்டுக்கலாம். அடுத்த இது பார்க்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இது வந்து ஒரு கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் ரொம்ப ஈஸி தான். இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த one three four five seven, so இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணுங்கள். One plus three plus four plus five plus seven. What is answer அப்படின்னு பார்க்கும்போது நாலு எட்டு பதிமூணு இருபது வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடம் வந்து இருபத்தி மூணு எப்படி வந்துச்சுன்னா ப்ளஸ் த்ரீயை ஆட் பண்ணுறோம். காமனாக நம்ம ஓன்லி ப்ளஸ் த்ரீ ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். நெக்ஸ்ட் அதே போல் two four six five seven இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி த்ரீ ஆட் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி செவன் கிடைக்கும். ஸோ அப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா five one five one five add பண்ணால் six eight twelve eighteen eighteen கூட த்ரீ ஆட் பண்ணிங்கன்னா twenty one. What is answer? அப்போ வந்து என்ன பண்ணணும்னா இந்த சர்க்கிள் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ப்ளஸ் த்ரீயை ப்ளஸ் த்ரீயை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஐம்பத்தி மூணாவது சம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் உங்களுக்கான ஹிண்ட்டு. அதாவது இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் கிடைக்கும். அதே போல் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் கிடைக்கும். இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா டூ கிடைக்கும். ஸோ இதுதான் மீனிங்கு. ஸோ இந்த சைடு நம்பர் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆட் பண்ணிங்க அப்படின்னா டூ இந்த சைடு கிடச்சிருக்கு, ரைட்டு. இந்த ரெண்டு ஆட் பண்ணிங்கன்னா எயிட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு மைனஸ் பண்ணிங்கன்னா ஒன். ஸோ அதை நீங்கள் பண்ணி பார்க்கும்போது what is answer இந்த பாக்ஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எயிட். ஸோ ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மாடல் கூட உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரையாங்கிளில் எப்படி வந்து இந்த இடத்துல நம்பர் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த கொஸ்டின். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ட்விஸ்டடான ஒரு கொஸ்டின் மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் நல்லா கொஞ்சம் இது பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக வந்து இது பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். What is answer அப்படின்னா டுவெல், பன்னெண்டு கிடைக்கும். பன்னெண்டுலேருந்து ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் கிடைக்கும்.
ஸோ மறுபடி இதுக்கு ஒரு டைம் சொல்கிறேன். இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர் ஃபைவ், இந்த ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர் டுவெல். ஸோ மைனஸ் ஒன் காமனாகவே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆன்சர் கிடச்சிரும். ஸோ அப்போ இங்கே ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ் கிடைக்கும். சிக்ஸ்லேருந்து மைனஸ் ஒன் பண்ணிங்க அப்படின்னா five is answer. So answer வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ்.